Hi hello, first time நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும்போது ஒன்ஸ் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேங்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது எங்கே எடுத்துகிட்டு வந்திருந்தேன் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருப்பேன் நகைச்சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்றதையும். போன வாட்டி போட்டுட்டு வந்து நம்ம வந்து 1.5 பவனுக்கு வந்து ஒரு காப்பு வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன், ஒரு காப்பாக. அந்த காப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து சின்னதாக இருக்கும். நம்ம வந்து மறு சீட்டு போட்டு பெரிய அதிலேயே ஒரு காப்பு எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த காப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு காப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 பவுன். இது வந்து பார்க்க இப்படி உங்களுக்கு பார்வையாக தெரியும். பட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லேசாக இருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் இந்த உள்ள இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது வளையம்லாம் போட முடியாது, அப்படிப்பட்டது தான் இது வந்து. மோல்ட்டை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 பவுன் இருந்துச்சு ஒரு காப்பு. இந்த மாடல் வந்து பார்த்தோம் அப்படின்னா எடுக்கும் போதே சொல்லியிருந்தாங்க வந்து நமக்கு ரஃப் யூஸ்க்கு யூஸ் ஆகாது, ஃபங்க்ஷனுக்கு வந்து வேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம வந்து எப்படியும் போட்டு பார்க்க போகிறது கிடையாது, மேக்ஸிமம் அடகு தான் வைக்க போகிறோம், அதில் வந்து எந்த விதமான மாற்றமுமே இல்லை அப்படின்றது எனக்கு தெளிவாக தெரிஞ்சிட்டு, அதே போல் பார்த்தோம் அப்படின்னா என் சைஸ்க்கு தான் நான் எடுத்திருக்கேன். பட் எனக்காக இல்லை, இது வந்து பாப்பாக்காக. ஏன்னா வந்து நம்ம பாப்பா வந்து தேர்டு தான் படிக்கா, அதுக்குள்ளேயே வந்து நகை சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன் அப்படின்னா ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தியாக போய்கிட்டு இருக்கு. நானும் சரி பையன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருந்தேன். ஆசாரிக்கு வந்து கொஞ்சம் வந்து காசு நான் வந்து கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அப்போ அந்த அண்ணா வந்திருந்தவங்க என்னென்னா, தங்க ரேட் வந்து ரொம்ப போகுமா, இன்னும் குறையவே சான்ஸ் இல்லை, ஏதாச்சும் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ 5 பவனுக்கு எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன். 5 பவனுக்கு பார்த்தோம் அப்படின்னா 4,90,000 வரும் அப்படின்னு போன வாரம் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நான் என்ன பண்ணியிருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், சார் வளையலாச்சும் எடுக்கலாமே அப்படின்றதுக்காக. மறுபடியும் என்கிட்ட வந்து ஒரு 3 சவரன் இருந்துச்சு. 3 சவரனையும் வந்து நான் பேங்கில் வந்து அடகு வச்சுருந்தேன். அது எவ்வளோ கிடச்சிச்சின்னா ஒரு 170 கிட்ட கிடச்சி, சாரி 1,70,000 கிட்ட கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட 57 ரூபா 58 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து எனக்கு பேங்கில் கிடச்சிருந்தனால 1,70,000 அந்த ரேஞ்சில் கிடச்சிருந்துச்சு.
நகை கடைக்கு நான் ஆசாரிக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க வந்து கோல்டு ரேட்டு வந்து நேற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா 10,220 ரூபா ஒரு கிராமே. அப்போது 4 பவனுக்கு 3,27,000 ரூபா வந்துருந்துச்சு, 4 சவரனுக்கும். அப்போ என்கிட்ட 1,70,000 ரூபா தான் இருந்துச்சு. நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு நாள் வட்டிக்கு நான் வாங்கிட்டேன். ஒரு நாள் வட்டிக்கு எவ்வளோ வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 லட்சம் வாங்கியிருந்தேன். 2.5 லட்சம் வாங்கினா 4 சில்லறை என் கையில் இருந்துச்சு. அதோட பார்த்தேன், சரி வேறு வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு பழைய நகையை நான் அடகு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த காசு 1.70-உம் இது ஒரு 2.5 லட்ச ரூபா நான் வாங்கியிருந்தேன் இல்லையா, இதுக்கு வட்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சத்துக்கு 300 ரூபா. அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா 750 ரூபா அந்த ரேஞ்சில் வட்டி வந்துச்சு. ஸோ அதோட நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் போய். எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்க்கு மேலே வந்துருந்துச்சு. ஏன்னா 3% போட்டிருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து அதுக்கே வந்து 10,000 சில்லறை வந்து 12,000 சில்லறை வந்துருந்துச்சு. அதே போல் மேக்கிங் சார்ஜஸ் வந்து நமக்கு பெரிய கடை அப்படின்னா கூட கொஞ்சம் ஜாஸ்தி போடுவாங்க. இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது ஒரு 20 சில்லறை அந்த ரேஞ்சில் வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட ஜிஎஸ்டியும் மேக்கிங் சார்ஜுமே எனக்கு எவ்வளோ வந்துருந்துச்சு அப்படின்னா 38 சில்லறை அந்த ரேஞ்சில் வந்து வந்துருந்துச்சு. கோல்டுக்கு வந்து 3,27,000 ரூபா, கிட்டத்தட்ட 4 லட்சத்தை வந்து நெருக்கிட்டு 4 லட்ச ரூபாய்க்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா தான் கம்மியாக இருந்திருக்கும். அந்த ரேஞ்சில் தான் வந்து நான் வந்து டிக்கெட்டுக்கு தான் அந்த காசு கூட மிஞ்சிச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். பார்த்தோம், வேறு என்ன செய்கிறது, எடுத்துருவோம் அப்படின்றதுக்காக தான் நான் போய் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ரொம்ப தோடான வளையல் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாடல் வந்து நிறைய பேர் நான் போட்டிருக்க பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். சரி நம்ம தான் எடுக்க முடியலை, 2 சின்ன பேங்கில் வந்து நடுவுக்குள்ளே போட்டுட்டு இதை இங்கிட்டும் அங்கிட்டுமா போட்டால் கூட கொஞ்சம் பார்வையாக தெரியும் இல்லையா, அதுக்காகத்தான் நான் வந்து இது எடுத்திருந்தேன். பூட்டு காப்பெலாம் இருந்துச்சு 3 சவரன் 4 சவரனுக்கு. எனக்கு என்னவோ அது வந்து பிடிக்கல, அது ரொம்ப பெருசாக இருந்துக்கிட்டு ஒரு மாதிரியா தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ லுக் வைஸ் எனக்கு இது நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாடல் எடுத்தேன். இதில் வந்து கொஞ்சம் யூனிக்கான வேலை நிறையா பார்த்துருந்தாங்க. ஸோ அதனாலேயே வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து கூட கொஞ்சம் வந்துருந்துச்சு. பட் பார்த்தோன்னா வளையல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட பழைய நகை யார்கிட்டயாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அடகு வச்சு இப்போ எடுத்து வச்சுருங்க. ஏன்னா வந்து ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக போய்கிட்டுருக்கு. அதனால் வந்து பொம்பளை பிள்ளையே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எவ்வளோ முடியுமோ, 2 பவுனோ 1 பவுனோ எத்தனை பவுன் உங்களால் எடுக்க முடியுமோ சப்போஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கோங்க கண்டிப்பாக.
இப்போ நான் இந்த காப்பை வந்து இப்போ நான் அடகு வச்சுருவேன். ஏன் அப்படின்னா அந்த 1.5 வட்டிக்கு நான் கொடுக்கணும் இல்லையா, 2.5 லட்சம். அதுக்காக நான் என்ன செய்வேன் அப்படின்னா இதை அடகு வச்சுட்டு இதில் எவ்வளோ பைசா கிடைக்கிதோ அதை வந்து அங்கே அந்த ஒரு நாள் வட்டி அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா மிஞ்சுற பைசாவை வந்து என்னோடய பழைய நகையை நான் அடகு வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து கெட்டிட்டு மீதி வந்து எக்ஸ்ட்ரா வருமானம் வந்தாலோ இல்லை ஒரு சந்தா, சின்ன சந்தா சீட்டு எதுலையாச்சும் எடுத்து என்னோடய அந்த பழைய பொருளை திருப்பி நான் வந்து கழுத்தில் போட்டுருவேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக 1 இயரோ 2 வருஷமோ 3 வருஷமோ என்னால் எவ்வளோ முடியுதோ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நான் வந்து இதை வந்து திருப்பிக்கிருவோம் அப்படின்ற ஐடியாவில் தான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து எடுத்து கையில் போட முடியாத சூழ்நிலை தான். பட் நமக்காக எடுக்கலை, நம்ம குழந்தைகளுக்காக தானே எடுத்திருக்கோம். எனக்கும் நகை நட்டு போடுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து நம்ம போட்டு பழசாயிட்டா, இப்போது இருக்குது எடுத்துட்டோம், நம்ம போட்டு பழசாக்கிட்டா பாப்பாவுக்கு கொடுக்கும்போது வேறு மாற்றி தான் நான் கொடுக்கணும் இல்லையா? அப்போது என்னால் மாற்ற முடியுதோ அந்த சூழ்நிலை இருக்கா என்னன்னு தெரியலை. ஸோ அதனால் நான் இதை யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதனால் வந்து இது கன்ஃபார்மாக பாப்பாவுக்கு தான். உங்களால் எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக தயவு செஞ்சு கோல்டு இப்போவே சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்க்க முடியலைனாலும் பரவாயில்ல, அடகு வச்ச நகையை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி எடுங்க. கண்டிப்பாக திருப்பி எடுத்தீங்கன்னாலும் அது நமக்கு பின்னாடி பெரிய யூஸ் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை ஹைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ்.